திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ பராக்கிரமம் நாற்பத்தி எட்டாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது கஜாந்திக மூர்த்தி. இது எப்போ நடந்தது, இந்த வடிவம் எப்போ எடுக்கிறாரு அப்படின்னா, இந்திரனோட வாகனமாக இருக்கக்கூடியது ஐராவதம். இதுக்கு நான்கு தந்தங்கள் இருக்கும். அந்த ஐராவதத்துக்கு இறைவன் அருள் புரிஞ்சதை தான் இந்த கஜாந்திக மூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. சூரன், அந்த சூரபத்மன் வந்து ரொம்ப வலிமை, சொல்ல முடியாத வலிமை உடையவனாக இருக்கான். அவன் இந்திரனுங்க அந்த இந்திர சபையில் அவங்க அமரர்கள் தேவர்கள் எல்லாருக்கும் ரொம்ப தொந்தரவு கொடுக்கும் பொழுது இந்திரன் தன்னோட மனைவியை இந்திராணியை கூட்டிகிட்டு போய் சீர்காழி என்ற தலத்தில் போய் மறைஞ்சு இருந்து சிவார்ச்சனை பண்ணி பல காலம் இருக்கார். அப்போ அந்த அமரர்கள் கொஞ்சம் பேர் வந்து அவர்கிட்ட இந்த சூரபத்மனால் மிகவும் துன்பம் அடைகிறோம், எங்களால் அதை தாங்க முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வஜ்ராயுதம் உடைய அந்த இந்திரன் வானர்களை பார்த்து, வாங்க நம்ம மகாதேவனை போய் வணங்கி நம்ம துன்பத்துக்கு தீர்வு கேட்போம் அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளிமலையை அடைகிறார். அப்போ போகும் பொழுது இந்திராணியை ஹரிஹரபுத்திரர் அப்படிங்கிறவருடைய காவலில் விட்டுட்டு தேவர் குலத்தோட திருக்கைலைக்கு போய் அங்கே சன்னிதான இறைவனை பார்க்குறதுக்காக நந்திதேவனை உத்தரவு கேட்குறாரு. அப்போ இறைவனானவர் சனகாதி முனிவர்களுக்கு ஞான உபதேசம் செய்துக்கிட்டு இருக்கிறதுனால நந்தியம்பெருமான் அவங்க இறைவனுடைய கட்டளைப்படி அங்கே உள்ளே விடுறதுக்கு அனுமதி கொடுக்கல. அப்போ கொடுக்காத பொழுது அவங்க அங்கேயே வாசல்லையே கொஞ்ச காலம் இருந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கேயே இருக்காங்க, கோயில் அந்த கைலை வாசல்லையே இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த கொடுங்கோல் செய்யக்கூடிய அந்த சூரபத்மனோட தங்கை அப்படி அந்த அஜமுகி என்ற பெயருடையவன் தன்னுடைய தோழியான துன்முகி அவளையும் கூட்டிகிட்டு சீர்காழி தலத்துக்கு வரா. அங்கே இந்திராணி, இந்திரனின் மனைவி இந்திராணி, அவருடைய பேர் வந்து புலோமசை அப்படிங்கிறது. அவளுடைய அழகை பார்த்து தன்னுடைய சகோதரனுக்கு இவளை கூ கூட்டிகிட்டு போய் சேர்ந்து அவங்களோட வாழணும் அப்படின்னு சொல்லி அவளை வன்மையாக இழுக்கிறா. அவள் வரமாட்டேன்னு சொல்லி தடுக்கும் பொழுது வே பிடிச்சி அவள் அலறும்படி இழுத்துக்கிட்டு போகிறா. அப்போ அய்யனாரது ஏவலா செய்யக்கூடிய வீரமாகாளர் என்பவர் விரைந்து சென்று தடுக்க அஜமுகி ஒரு சூளத்தை சுற்றி விடுறா. அதாவது வீரமாகாளர் அவர் தன்னோட வாளால் வெட்டி போட்டுறாரு. அஜமுகி துன்முகி கையில் இருந்த சூளத்தை வாங்கிக்கிட்டு இந்த இந்திராணியை அவ கையில் ஒப்படைச்சிட்டு வீரமாகாளர் மேலே அந்த சூளத்தை விடுறா.
அதையும் அவர் அழிச்சிடுறாரு. அரக்கி மலையை போல பழம் கொண்டு அந்த மலை ஒரு மலையை எடுத்து எரியிறா. அதையும் அவர் வாளால் தட்டி விட்டுறாரு. ஆட்டு முகத்தை கொண்டவளான அவள் ஒன்றும் செய்ய மாட்டாதான் இருக்கக்கூடிய அஜமுகி துன்முகி கையில் இருந்த இந்திராணியை தூக்கிக்கிட்டு விண் வழியாக வேகமாக போக வீரமாகாளர் ரொம்ப வெகுண்டு கோபத்தோட உடைவாளை உருவி அவளோட ஒரு கையை வெட்டிடுறாரு. வெட்டி இந்திராணியை விடுவிச்சிட்டு அந்த துர்க்குணங்கள் அமைந்த துன்முகி அவளை நோக்கி நீயும் தொட்டனை என்றோ அப்படின்னு சொல்லி கேட்டு அவளையும் ஒரு கையை அறுத்து விட்டுறாரு. இதனால் துன்பம் அடைஞ்ச அந்த ரெண்டு பேரும் புரண்டு அழுது மகேந்திரபுரி போகிறாங்க. அங்கே தன்னுடைய தமையனோட அஜமுகி சொல்கிறா, தன்னுடைய தமையன்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி அழுகிறா. அப்போ சூரன் உலகமெல்லாம் நடுங்கு அந்த தன்னுடைய கோபத்தை காமிக்கிறாரா ஊங்காரம் பண்ணி. அதை கேட்ட உடனே அவருடைய சிரேஷ்ட புத்திரரான பானுகோபன், இந்திரன் இந்திராணி இமையவர் எல்லாத்தையும் நான் இமை பொழுதுல அந்த சிறை பிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறார். சூரன் பிரம்மனை கூப்பிட்டு அவங்க ரெண்டு பேர் அந்த அஜமுகி துன்முகி இவங்க ரெண்டு பேருடைய கையும் இழந்த கையையும் முன்னோ முன்போலையே வரவழைச்சிடுறாரு. அப்புறம் வாயு திசை காவலர் முதலிய தேவர்கள் எல்லாத்தையும் ரொம்ப தண்டிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது பிரம்மன் அவரை வந்து வேண்டி அவங்களுக்கெல்லாம் அந்த தண்டனையிலேருந்து விடுதலை வாங்கி கொடுக்குறாரு. பானுகோபன் வந்து பல வகையான படைகள் புடைசூழ ரதத்து மேலே ஏறி துன்முகி வழிகாட்ட அந்த சீர்காழி புகழி நகருக்குள்ளே புகுந்து இந்திராணியை தேடி எங்கேயும் கிடைக்கல. அப்போ அமரர் அந்த தலமான அமராவதியை அடைஞ்சி அங்கே போய் சண்டைக்கு போகிறாரு. அங்கே ஜெயந்தன், இந்திரனோட மகன் ஜெயந்தன், அவன் ஐராவதத்தில் மேலே ஏறி இந்த தேவர்கள் புடைசூழ அந்த அசுர சேனைக்கு எதிரால முன்னாடி போய் நிற்கிறார். வானவரும் தானவரும் போர் பல காலமாக புரிகிறாங்க. அப்படி போர் புரியும் பொழுது தேவர்கள் தோற்று ஓட அவுணர்கள் அவர்களை தொடர்ந்து பற்றி போக அவங்க எல்லாரையும் கயிறால் கட்டி இழுத்துட்டு போகிறான். அப்போ ஜெயந்தன் வந்து கோவப்பட்டு, இந்திரனோட மகன் ஜெயந்தன் ரொம்ப கோவப்பட்டு தன்னை வில்ல வளைச்சி பல வகையான பானங்களை பூட்டி அந்த அசுரர்கள் மேலே விட்டு அவங்க புறமுது காட்டி ஓடச் செய்து வெற்றி பெற்றுறான் ஜெயந்தன். இப்போ பானுகோபன் அதை அவனை எதிர்த்து பல அஸ்திரங்களையும் போடுறான். இந்திரகுமாரனும் எண்ணில்லாத அம்புகளை எடுத்து விடுறான். இப்படி ஒருவர் விட்டு ஒருவர் அஸ்திரத்தை மாறி மாறி பொழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஜெயந்தன் என்ன செய்கிறான், பானுகோபனத்தை வில்லுனோட நுனியை அறுத்து விட்டுடுறான்.
பானுகோபன் வேறொரு நாணை பூட்டி ஜெயந்தன் மார்பில் அஸ்திரத்தால் அஸ்திரம் ம ம மழையாக பொழிகிறான். ஜெயந்தன் ச அவனும் சகஸ்திர அஸ்திரத்தை அவனது தேரையும் குதிரையும் நொறுக்கிறான். உடனே பானுகோபன் வேறு மற்றொரு தேரில் ஏறி கணக்கில்லாத கணைகளை விட்டு அவனது யானை மே மேலேயே மூர்ச்சையாகி விழுகிற மாதிரி செஞ்சிடறான். அப்போ அந்த யானை ஐராவதம் பானுகோபனை அவன் வச்சு அவனோட தேரை பல வகையாலையும் சிதைக்குது. தன்னோட கொம்புகள் நான்கு தந்தங்களாலையும் அவனோட மார்பில் நன்றாக புடைக்குது. அப்போ அதனுடைய கொம்புகள் நாலும் சட சட சடன்னு முறிஞ்சு போயிடுது. இப்போ வெள்ளை யானையின் அந்த வாயில் அவன் இடிக்க அது ரொம்ப அலறி வீழ்ந்துருது. ஜெயந்தனை சூழ்ந்த அவனை இந்திரனோட மகன் ஜெயந்தனை அவனை என்ன பூட்ட தோளில் கட்டி பூட்டிட்டு போய் த சிறை சிறை பிடிச்சி கொண்டு போயிடுறாங்க. மற்ற தேவர்களோட சிறை கொண்டு அடைச்சிடுறாங்க. அசுரர் அமரரது தோளில் பூட்டிய கயிற்றை ப பற்றி இழுத்து கொண்டு அவங்க பொண்ணு உலகத்துக்கு, அதாவது அந்த அமராவதிக்கு தீயிட்டு கொளுத்திடுறாங்க. அந்த பானுகோபன் மன மகிழ்ச்சியோட மகேந்திரபுரிக்கு போய் தன்னோட தந்தை முன்னால் தான் செஞ்ச பெருமையெல்லாம் போய் சொல்கிறான். இந்திராணி இந்திரனை இந்த காணோம், தேவர்களையும் மற்ற தேவ பெண்டீர்கள் எல்லாரையும் அந்த இளவரசனான ஜெயந்தனையும் சிறைப்பிடிச்சு கொண்டு வந்துட்டேன். அந்த அமரர் உலகத்தை அமரர்கள் போய் இனிமே ஆட்சி பண்ண முடியாத மாதிரி அதையும் நெருப்பு வச்சு எரிச்சிட்டேன் அப்படின்னோடனே சூரபன்மன் மக மனமகிழ்ந்து மகனை அப்படியே ஆற தழுவிக்கிறாராம். தேவமாதர்கள் அசுரர் பெண்டீர்களுக்கு பணிப்பெண்களாக சிறையில் அடைக்கப்பட்ட தேவர்களும் அடிமை செய்யும் வேலை பண்ணும்படியும் ரம்பை முதல் முதலிய ஸ்திரீகளும் இப்படி அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பணிவிடை பண்ணிக்கிட்டு ரொம்ப துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சிவபெருமான் எப்போ நமக்கு இதிலிருந்து விடுதலை கொடுப்பாரோ அப்படின்னு அவருடைய இறைவனை நினச்சி சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இது இப்படி இருக்க பானுகோபன்ட்ட போர் செஞ்ச அந்த கொம்பு ஒடிஞ்ச அந்த ஐராவதம் தன்னோட துயர் நீ நீக்கும் பொருட்டு விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகத்துக்கு வருது. அங்கே சுவேதாரண்யம் என்று சொல்லக்கூடிய திருவெண்காடு அந்த தலத்துக்கு வந்து முன்னொரு காலத்தில் இந்திரனால் பூஜிக்கப்பட்ட பிரம்ம வித்யா நாயகி உடனுரை சுவேதராண்ய சுவேதரான் சுவேதவராண்ய பெரும் பெருமாள் அவரை மனசில் துதிச்சு சூரிய தீர்த்தம், சோம தீர்த்தம், அக்னி தீர்த்தம் என்னும் மூணு தீர்த்தத்தில் முறையே காலை, உச்சி, மாலை இந்த மூன்று பொழுதுகளையும் பூக்கள், அதாவது திருப்பள்ளி தாமங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு சங்காகிய குடங்களால் திருமஞ்சனம் மாட்டி அர்ச்சித்து அப்படி வழிபட்டு வருது. அந்த யானை அத்தின்னு சொல்லக்கூடிய அந்த யானையின் பக்திக்கு மகிழ்ந்து இறைவன் அதுக்கு அருள் புரியன்னு நினச்சி அந்த ஐராவதன் சிரத்து மேலே தன்னுடைய திருக்கரத்தை சூட்டி உனக்கு என்ன வர வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்படி பல வகையான உன்னை அர்ச்சிக்கிட்டே அர்ச்சிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத அந்த யானை ஐராவதம் ஆனது விண்ணப்பிக்க இறைவனானவர் அப்படியே உனக்கு கொடுத்துட்றேன் அப்படியே சிராப்தி அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு இந்திரனுக்கு வாகனமாக இருக்கக்கூடிய எப்போ அந்த பாற்கடலை கடையும் பொழுதே தோன்றின உன்னைய இந்திரனுக்கு வாகனமாக நான் அப்பவுமே கொடுத்துட்டேன். அதனால் நீ அமராவதி தலைவனான இந்திரனுக்கு வாகனமாக எப்பயும் நீ இரு. உன்னோட அந்த உடைந்த கொம்புகள் எல்லாம் மூன்று முன்ன போலயே வளர்ந்து வரும்படி இறைவன் அருள் புரிஞ்சிடறாரு. இறைவன் அரு அனுகிரகம் பெற்ற உடனே அதுக்கு கொம்புகள்லாம் வளர்ந்து அன்போடு சிவலிங்க அர்ச்சனை செஞ்சுக்கிட்டு வருது. அப்புறம் முருகப்பெருமான் தோன்றி சூரபத்மனாகிய அந்த அசுரனை சண்டை போட்டு அந்த அமரர்கள்லாம் மீட்டு இந்திரனுக்கு வாகனமாக முன்னாடி மாதிரி இந்த யானை ஐராவதம் யானை இந்திரனுக்கு வாகனமாக அமையுது. இப்படி அந்த ஐராவதம் யானைக்கு இறைவன் அனுகிரகம் செஞ்சதால் இறைவனுக்கு கஜாந்திக மூர்த்தி அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு. இதை நம்ம திருவெண்காட்டு பதிகத்தில் ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறாரு. சக்கரமார்க்கீந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அக்கறை மேல் அசைந்தானும் அடைந்த ஐராவதம் பணிய அப்படின்னு காமிப்பார். மிக்கதனு கருள் சுரக்கும் வெண்காடு வினை துறக்கும் முக்குளம் நான்குடையான முக்கனுடை இறையவனே அப்படின்னு சொல்லி அங்கே மூன்று குளங்கள் இருக்குங்கிறது அந்த ஐராவதம் இந்த யானை அங்கே மூன்று குளத்துலையும் நீராடி இறைவனை வழிபட்டதையும் காமிப்பாங்க. அப்புறம் இன்னொரு பாட்டிலையும் சொல்கிறார், கல்லார் செங்கமலத்தான் கடல் கிடந்தான் என இவர்கள் ஒல்லாண்மை கொளற்கோடி உயர்ந்தாழ்ந்து உணர்வறியான் வெள்ளானை தவம் செய்யும் மேதகு வெண்காட்டான் என்று உள்ளாடி உருகாதார் உணர்வுடைமை உணர்வோரே அப்படின்னு சொல்லி வெள்ளானை தவம் செய்ததை இந்த பாட்டிலையும் காமிக்கிறார். இப்படி யானைக்கு அருள் புரிஞ்ச இறைவனுக்கு கஜாந்திக மூர்த்தி அப்படின்னு சொல்லி பெயர். திருச்சிற்றம்பலம்.